Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம rin samayal சேனலில் எண்ணெய் குடிக்காமல் medhu vadai குண்டு குண்டா மொறு மொறுன்னு வர இப்படி செய்யுங்க. ஒரு கப் உளுந்து இருந்தால் போதுங்க. ஈஸியான ஸ்நாக் ரெசிபியான உளுந்த வடையை வீட்டிலையே மொறுமொறுப்பாக செய்யலாம். டீ கடைகளில் வாங்கி சாப்பிட்றது மாதிரி டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். medhu vadai செய்கிறதுக்காக ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். தோல் நீக்கிய உளுந்து தான் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வெள்ளை உருட்டு உளுந்தில் medhu vadai செய்யும்போது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். தண்ணி ஊற்றி நல்லா சுத்தமாக கழுவிக்கலாம். ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவுனதுக்கப்புறமா உளுந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடணும். இப்போ உளுந்து மூணு மணி நேரமாக நல்லா ஊறிருக்கு. எல்லா தண்ணியையும் நல்லா வடிச்சிடணும். தண்ணி எல்லாத்தையும் சுத்தமாக வடித்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி அதிகமாக சேர்த்து அரைச்சிடக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்து தான் அரைக்கணும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம்னா மாவு தண்ணி அதிகமாயிரும், vada போட வராது. இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். vada மாவு நம்ம சரியாக அரைச்சிருக்கோன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, சின்ன பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு மாவை போட்டோம்னா மிதக்கணும். ஒருவேளை மாவு மூழ்கிருச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமா மாவை அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா அடித்து கலக்கணும். நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணும்போது மாவில் காற்று போய் நல்லா vada பந்து பந்தாக குண்டு குண்டாக வரும். கை வச்சு கலக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட விஸ்கு இருந்தாலும் அதை வச்சு கூட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு மாவை நல்லா பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு எண்ணெய் குடிக்காமல் medhu vadai குண்டு குண்டாக மொறு மொறுன்னு வரும். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். அரை ஸ்பூன் மிளகு, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகள், இஞ்சியை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள். இப்போ நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் மொதல் நம்ம மாவை எப்படி அடித்து கலக்கணுமோ அதே போல் இந்த தடவை நல்லா மாவை அடித்து கலந்துக்கணும்.
நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களும் மாவில் நல்லா மிக்ஸ் ஆயிரும். வடை சுட ஆரம்பிக்கும் போது ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு கையை இந்த மாதிரி நனைச்சிக்கணும். மாவு இருக்க பவுலில் ஓர பகுதியிலிருந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சமாக மாவை எடுத்துட்டு நடுவில் ஓட்டை போட்டுட்டு பெருவிரலால் லைட்டாக தள்ளி விட்டோம்னா அழகாக எண்ணெயில் விழுந்துடும். இதே போல் ஒவ்வொரு தடவை நம்ம வடை மாவை எடுக்கும்போது விரலை தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வடை மாவை எடுத்து எண்ணெயில் போடணும். அப்போ தான் நமக்கு கையில் ஒட்டாமல் விழுகும். இப்போ இதே போல் நம்ம medhu vadai சுட ஆரம்பிச்சிடலாம். வடை சுடுறதுக்காக ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எந்த அளவுக்கு உங்களுக்கு வடை பெருசாவோ அல்லது சின்னதாகவோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவள்ளி நடுவில் ஓட்டை போட்டுட்டு எண்ணெயில் போட்டுறணும். கடாய்க்கு தகுந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக அல்லது மூணு மூணாக கூட போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் லைட்டாக வெந்ததுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி விட்டுறணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் வடை உள்ளுக்குள்ளே நல்லா வேகும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா உள்ளுக்குள்ளெல்லாம் வேகாது, சீக்கிரமாகவே கலர் மாறிடும். அப்பப்போ இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுறணும். எண்ணெயில் நுர வரதெல்லாம் குறைஞ்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி நுர வரதெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துடலாம். பந்து பந்தா குண்டு குண்டுன்னு medhu vadai ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு தடவையும் வடையை எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். வடையை போட்டதுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. அப்போ தான் நமக்கு வடை நல்லா வெந்து மொறுமொறுப்பாக இருக்கும். ஒரு கப் உளுந்திருந்தா போதுங்க. சின்ன சின்ன வடையாக சுட்டோம்னாலும் பத்து பன்னெண்டு வடைகளை ஈஸியாக ஸ்நாக்ஸுக்கு சட்டுன்னு செஞ்சிடலாம். மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த ஈஸியான ஸ்நாக் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டீ டைம் ஸ்நாக் ரெசிபியான வடை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். medhu vadai உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.